அதிமுகவுக்கு பிரிந்தவர்கள், விலகியவர்கள், நீக்கப்பட்டவர்கள் சேருவதும் முக்கியம், வலிமையான கூட்டணியும் முக்கியம். உங்களோடு இருந்த தேமுதிக இன்றைக்கு உங்கள் பக்கம் இல்லை. சென்ற தேர்தலில் பாஜகவோடு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அணியில் இல்லை. யாருமே இல்லாமல் எப்படி ஜெயிப்பீர்கள்? ஆகவேதான் தேர்தலில் வெற்றி பெற வலிமையான கூட்டணியும் தேவை, பிரிந்தவர்கள் இணைவதும் தேவை. அருமையான உதாரணங்களை திரு செங்கோட்டையன் சொல்லியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களை விமர்சித்து வெளியே சென்ற எஸ்டிஎஸ் அவர்களையோ, கோவை செழியன் அவர்களையோ, பெ சீனிவாசன் அவர்களையோ, ஜி விஸ்வநாதன் அவர்களையோ எம்ஜிஆர் அவர்கள் அழைத்து மறுபடியும் அதிமுகவில் இணைத்து கொண்டார். அது அவருடைய பண்பாடு, பெருந்தன்மை. அதே போல செல்வி jayalalitha அவர்களை மோசமான முறையில் விமர்சித்தவர்களை அவர் சேர்த்து கொண்டார். ஒன்று ரெண்டு பேர் மறைந்து விட்டார்கள், ஒன்று ரெண்டு பேர் உயிரோடு இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் இருக்கிறார்கள்.
பேர் சொல்ல வேணாங்க.
திருமதி ப வளர்மதி செல்வி jayalalitha வை பற்றி பேசாத பேச்சு உண்டா? அவரை சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர் பக்கத்தில் தான் இருக்கிறார். பொன்னையன் வயதாகிவிட்டது, அவரும் அநாகரிகமாக பேசினார் செல்வி jayalalitha வை பற்றி. அவரும் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் தான் இருக்கிறார். செல்வி jayalalitha பொன்னையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார், வளர்மதிக்கு அமைச்சர் பதவி கொடுத்தார். அப்படி அதை விட மோசமாக இவர்கள் எல்லாம் நடந்து கொண்டார்களா? அப்படி சொல்ல முடியுமா திரு எடப்பாடி பழனிசாமியால்? ஆகவேதான் சொல்லுகிறேன், செங்கோட்டையன் எழுப்பி இருக்கிற குரல் நியாயமான குரல். தமிழகம் முழுவதும் எத்தனை முன்னாள் அமைச்சர்கள், எத்தனை எம்எல்ஏக்கள் அவரை ஆதரிக்கப் போகிறார்கள் என்பது முக்கியமல்ல. அதிமுகவின் நலனில் அக்கறை உள்ள தொண்டர்கள் செங்கோட்டையன் பின்னால் இருக்கிறார்கள். நீங்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் தங்கள் மனசாட்சியை தொட்டு பார்த்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்று விரும்புகிறவர்களும் எது கட்சிக்கு நல்லது என்று சீர்தூக்கி அமைதியாக உட்கார்ந்து ஆராய்ந்து பார்த்தால் செங்கோட்டையன் கூறுவதுதான் சரியானது என்று உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் சந்தர்ப்பவாதத்திற்காக இப்போது இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களை திருப்திப்படுத்தினால் போதும் என்கிற போக்கோடு அவர்கள் நடந்து கொள்வார்களானால் கட்சி மீண்டும் சரிவை சந்திக்கும்.